நமச்சிவாய வாழ்க, அவனருளாலே அவன்தாள் வணங்கி. இன்னைக்கு நம்ம பாடம் வந்து மூணாவது பாடம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஜோதிடம் சொல்வதற்கு உண்டான அடிப்படையான தேவைகள் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக காரங்கள். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகங்கள் இருக்கு. சூரியனுக்கு என்ன காரகம், சந்திரனுக்கு ஒன்று என்ன காரகம், செவ்வாய்க்கு என்ன காரகம் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கிரக காரகங்கள் இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் கிரக காரங்களுடைய அடிப்படையை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம பலன் சொல்றதுக்கு சுலபமா இருக்கும். எப்பவுமே ஜோதிடம் கத்துக்கிறவங்க பாவகாரகம் கிரக காரகத்தை தெளிவான முறையில கத்துக்கணும். அப்பதான் அந்த எது எது கூட தொடர்பாகுதோ நம்ம பலன்கள் சொல்வதற்கு துல்லியமாக சொல்ல முடியும். இது வந்து ஜோதிட அடிப்படையே இதுதான் வச்சுங்களேன். அப்போ வந்து முதல் நிலையில நம்ம வந்து இப்ப சூரியனுடைய கிரககாரங்கள் அப்படின்னு பாடம் மூணுல தலைப்பு எடுத்துக்கிறோம். அப்ப சூரியன் இது வந்து ஒன்னாம் பாவத்துல இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதில் தான் நம்ம பொறு தலைமை பொறுப்பு. எப்பவுமே எங்க போனாலும் ஒரு அவங்க தான் முதன்மையா இருக்கும்னு நினைப்பாங்க. ரெண்டாவது அந்த இடத்துக்கு அவங்களுக்கு மதிப்பு தரணும்னு நினைப்பாங்க. இது அவங்களுடைய சூரியன் ஒன்னாம் பாவத்துல இருக்கக்கூடிய கிரக காரகம். அது மட்டும் இல்லாம சுயநலமாகவும் சிந்திப்பாங்க. பொதுநலம் வேற, சுயநலம் வேற. பார்க்கறதுக்கு பொதுநலம் மாதிரி தெரியும், ஆனா அவங்க மனசுக்குள்ள சுயநலம் இருக்கும். ஒரு சில அரசியல்வாதிகள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த சுயநலம் கலந்தே தான் இருக்கும். அப்புறம் அதே சூரியன் ரெண்டாம் பாவத்துல ரெண்டாம் பாவத்துல இருக்கும்போது அரசு மூலயமான உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அல்லது அரசு மூலயமான பொருள் வரவு, இந்த மாதிரி அரசு சம்பந்தப்பட்ட துறை, அரசு சம்பந்தப்பட்ட துறையில டெண்டர் எடுக்கிறாங்களே, ஏலம் எடுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் அரசு மூலம் பணம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி சூரியனே மூணாம் பாவத்துல இருக்குன்னு வச்சுங்களேன், அரசு ஆணை, அரசு ஆணைனா இப்ப அரசு ஆணையிடுற இடத்துல அவங்க வந்து இருப்பாங்க, அதிகாரம் பண்ற இடத்துலயோ அல்லது அவங்க வந்து அவங்களுக்கு அரசு ஆணையிடுற மாதிரி இருக்கலாம். அல்லது வரிப்பணம் கட்டுறாங்க இல்லையா, வரிப்பணம் கட்டாத பெண்டிங் விட்டு ஆஹ் அரசு போய் அவங்ககிட்ட போய் வரிப்பணம் வாங்கிட்டு வான்னு உத்தரவு போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதாவது மூ எந்த பாவம் எது கூட தொடர்பு இருக்குதோ அதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். மூணாம் பாவம் நன்மையா இருந்தால் அரசு மூலம் நம்மளுக்கு ஆணை பிறப்பித்தல் அப்படி வரலாம். அதே சமயத்தில் அது எட்டாம் பாவ தொடர்பாக இருக்கும்போது அரசாங்கம் வந்து நமக்கு ஏதோ ஒரு வகையில வரிப்பணம் அரசுக்கு செலுத்த வேண்டிய பாக்கியில் ஏதாவது ஒரு வகையில தொல்லை தொல்லை பண்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதை ஃபர்ஸ்ட் கவனமாக புரிஞ்சுக்கிங்க. அடுத்தது நாலாம் பாவம் சூரியன் நாலாம் பாவத்துல இருக்கும்போது அரசு மூலமான பட்டாக்கள், இப்ப இலவச பட்டாலாம் தராங்க இல்லையா, இலவச பட்டா தர்றது அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்புறம் ரெண்டாவது தகப்பனாரின் இறுதிக்கால பத்திரம் அப்படின்னு பேர். அப்ப அப்பா இதாகும்போது கடைசியா ஒயில் எழுதி வைக்கிறாரு, அந்த மாதிரி இதெல்லாம் சூரியன் நாலாம் பாவத்துல இருக்குள்ள வாய்ப்பு அதிகமா இருக்கும். அதே வந்து சூரியன் ஐந்தாம் பாவத்துல இருக்குன்னு வச்சுங்களேன், சூரியன் ஐந்தாம் பாவத்துல இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நாங்க நீங்க தாராளமே இந்த இந்த விஷயத்தை நீங்க எல்லா ஜாதகருக்கும் சொல்லலாம். அவங்களுடைய கல்வி எவ்வளோன்னு கேட்டு சொல்லணும். அதாவது சூரியன் ஐந்தாம் பாவத்தில் இருந்தாவே அவங்க வந்து மிகவும் நல்லா படிப்பாங்க படிப்பாங்க பித்தளை விருதுகளோ அல்லது ஏதாவது பாராட்டு பத்திரங்கள், அதாவது கவர்மெண்ட்ல அல்லது சாரி ஆசிரியர் பாராட்டி இந்த பையன் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தராங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி தருவதற்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி விளையாட்டில் அவங்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். விளையாட்டு அப்படின்னு சொல்லும்பொழுது விளையாட்டில் வந்து ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி கொஞ்சம் சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா பெண்கள் மீது ஆசைப்படுறது, காம இச்சைன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே சூரியன் ஆறாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன், அப்ப ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு நோய் வருதுன்னு சொல்றாங்க, எலும்பு முட்டி முட்டி வலிக்குது, எலும்பு வலிக்குதுன்னு சொல்றது. அப்புறம் சட்டப்படியான பிரிவு, அதாவது கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தா ஆஹ் விவகா விவாகரத்து கொடுக்குறாங்க, அல்லது போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு பஞ்சாயத்து பண்றாங்க, அந்த மாதிரி சட்டப்படியான பிரிவு இருக்கும். அதே மாதிரி கடன், கடன் மூலம் வழக்கு தொடுக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எது? சூரியன் ஆறாம் பாவத்தில் இருக்கும் பொழுது. அதே மாதிரி சூரியன் ஏழாம் பாவத்தில் இருக்கு இருக்குன்னு வச்சுங்களேன், அதிகாரமிக்க மனைவி அப்படின்னு, அதாவது கணவனை வந்து அதிகாரம் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி மனைவி தான் பெரும்பாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி ஆஹ் அரசு திருமணம், அரசு மூலியமா திருமணம் நடத்தி வைக்கிறாங்க இல்லையா, பொதுவாக திருமணம் நடத்தி வைக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அரசாங்கம் நம்மளை கண்காணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு எடுத்துக்கலாம். கண்காணிப்பு அப்படின்னு எடுத்தீங்கன்னா எதை இப்போ சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்களா, இப்போ நம்ம மேல ஏதாவது ஒரு வழக்கு குற்றச்சாட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், எதுக்கு ஒரு கண் வச்சிங்க அப்படின்னு சொல்லி ஒரு பா நம்ம கண்காணிக்கக்கூடிய இதுவும் இருக்கும். எது? ஏழாம் பாவத்தில் இருக்கும்போது. அதே சூரியன் எட்டாம் பாவத்தில் இருக்கும்போது அரசு மோகம் தண்டனை அப்படின்னு அர்த்தம். நம்மளை தண்டனை கைதியாக்குறாங்க, தண்டனை. அதே எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்ட ஜெயிலில் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி இன்சூரன்ஸ், இன்சூரன்ஸ் நம்ம இன்சூரன்ஸ் பண்றோம், அல்லது இன்சூரன்ஸ் பத்திரத்தை நான் பணத்தை நம்ம வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எதிர்பாராமல் யோகம் இருக்கும். எட்டாம் பாவம்னு எல்லாரும் என்ன பண்றாங்க, கெடுதல் அப்படின்னு நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. ஆனா உண்மை அது இல்லை. எப்படி கெட்ட விஷயங்கள் இருக்குதோ அதே மாதிரி நல்ல விஷயங்கள் எதிர்பாராமல் வரக்கூடிய தனலாபம், புதையல். இப்ப புதையல் கிடையாது, இருந்தாலும் புதையலுக்கு ஒப்பான சொத்து இந்த மாதிரிலாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். எட்டாம் பாவத்துல மிகப்பெரிய கெடுதலும் இருக்கு, மிகப்பெரிய லாபமும் இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டு நம்ம எது எது கூட தொடர்பு இருக்குதோ அதை புரிந்து நம்முடைய நம்மளுடைய கஸ்டமர்களுக்கு நம்ம தெளிவான பதிலை சொல்லணும். அதே மாதிரி பதில் சொல்றது மட்டும் இல்லாத அவங்ககிட்ட தெளிவாக புரிய வைக்கணும். ஒரு ஜாதகம் நம்ம பலன் சொல்றோம்னா அந்த காலகட்டத்தை எடுத்து சொல்லி நம்ம தெளிவாக புரிய வைக்கணும். அப்பதான் கஸ்டமர் வந்து நம்மளை தேடி வருவாங்க. அப்படிங்கிறத விட நம்மளுக்கும் ஒரு பொதுவான நல்ல அறிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ ஒன்பதாம் பாவத்தை எடுத்துக்கிறோம்னு வச்சுங்களேன், இப்போ ஒரு சிலர் அரசு மூலம் உயர்கல்வி, அரசு மூலம் அப்படின்னா அந்த என்னது ஸ்காலர்ஷிப்புங்கிற சொல்றாங்க, அரசு ஏதாவது சப்போர்ட் பண்றது, அல்லது அரசு துறையில இருக்கிறவங்க இவங்களுக்கு சப்போர்ட் பண்றது, அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்புறம் இப்போ கொஞ்சம் வயசாயிடுச்சு, ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு அல்லது முப்பத்தஞ்சு வயசு மேல இருக்கிறாங்களே, அரசு ஒப்பந்தம். இப்போ அரசாங்க சைக்கிள் ஸ்டாண்டர் டெண்டர் எடுக்கிறாங்க, அல்லது பஞ்சாயத்து ரோடு டெண்டர் எடுக்கிறாங்க, அரசு மூலம் ஒப்பந்த பத்திரம் கையெழுத்தாகுதல், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஒன்பதாம் பாவத்துல வரும்போது அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் அரசு மூலம் சும்மா ஒரு டம்மி போஸ்ட் கௌரவ பதவின்னு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி கௌரவ பதவி கொடுக்கறதுக்குலாம் வாய்ப்பு அதிகமா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பத்தாம் பாவம் செயல்படுதுன்னு வச்சுக்கோங்க. பத்தாவது சூரியன் பத்தாம் பாவத்தில் இருக்கும் பொழுது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, அரசு பணி, அதாவது அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. இது வந்து ரெண்டுக்கும் பத்துக்கும் சம்பந்தம் இருந்தால் அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதை நீங்க ஜாதகத்துல உறுதியா சொல்லிடலாம்னு வச்சுங்களேன். அரசு பணி, நம்பிக்கை, அது ஒருத்தர் அவர் பரவாயில்லப்பா, அவர் அவர் மேல நம்பிக்கை வச்சு நீங்க எதையும் செய்யலாம்னு சொல்லி அடுத்தவங்களுடைய நம்பிக்கையை பெறுதல். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அரசு உடைமைகளை காப்பாத்துறது. அதாவது அரசு உடைமைகளை காப்பாத்துறதுன்னா இப்போ ஏதாவது இப்போ அரசாங்க பொருட்கள் இருக்குது இல்லையா, அதை பாதுகாப்பாளராக நம்ம நிர்ணய நம்மளை வந்து நிர்ணயம் செய்யுது. வாட்ச்மேன் அப்படின்னு நினைச்சக்கூடாது, அது வந்து பாதுகாப்பாளர்ல உயர் பதவி அப்படின்னு எடுத்துங்களேன். அதுக்கு மேல உயர் உயர் அதாவது சூரியன் வரும்பொழுது உயர் பதவி அப்படின்னு தான் நம்ம ஃபர்ஸ்ட் மனசுல வச்சுக்கணும். அதனால இது வந்து அரசாங்க பொருளை பாதுகாத்தல் அப்படின்னா அரசாங்க உடைமைகளை பாதுகாத்தல் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அரசாங்க சூரியன் பதினோராம் பாவத்தை இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப பாத்தீங்கன்னா அரசு வெகுமதி, அரசாங்கம் வந்து நம்மளுக்கு பரிசு பாராட்டு பத்திரங்கள்லாம் தராங்க இல்லையா, பரவாயில்லன்னு சொல்லி ஒரு மீட்டிங் போட்டு, அதாவது மீட்டிங்னா பெரிய மீட்டிங், சின்ன ரூமுக்குள்ள இல்லை, பத்துக்கு பதினொன்று இல்லை, ஒரு பெரிய மைதானமாக போட்டு அது வந்து நம்மளை வந்து பாராட்டு விழா நடத்துறது. அப்புறம் நண்பர், அதாவது அரசாங்கத்துல இருக்கிறவங்க நம்மளுக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்குது. ஒரு சிலர் எனக்கு டிஜி பழக்கமா இப்போயே ஃபோன் பண்ணி பேசணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் உயர் அதிகாரிகள் நெருங்கிய நண்பர்களாக இருப்பது. அதாவது இவங்க அவங்ககிட்ட உதவி கேட்கணும் கூட வே மற்ற மக்கள் வே வெளி மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏ அவருக்கு பெரிய ஆளுங்களாம் தெரியல, அவர்கிட்ட ஏன்டா வச்சுக்கிறீங்க அப்படின்னு மாதிரி. அதாவது அந்த நம்பிக்கை, அந்த பயந்த சுபாவத்திலேயே நம்மளுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கிடைக்கும்னு வச்சுங்க. இது சூரியன் பதினோராம் பாவத்தில் இருக்கும் பொழுது. அதே சூரியன் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்குன்னா அரசு மூலம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு வகையில நெருக்கடி தொல்லைகள் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் வரிக்கடன், இங்க வந்து மூணாம் பாவம் என்ன சொன்னா வரிக்கடனுக்கு ஆள் அனுப்புவாங்கன்னு சொன்னேன். ஆனா இதே பன்னெண்டாம் பாவத்தை தொடர்புண்டா வரி கட்டணம்னு சொல்லி பிடிச்சிட்டு போய் உள்ள வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்புறம் அரசு மூலம் அவமானம், தடைகள் ஏற்படுது. நம்ம இப்போ லோனுக்கு அப்ளிகேஷன் போடுறோம், எல்லாத்துக்கும் லோன் வந்துடுது, ஆனா நம்மளுக்கு மட்டும் லோன் வர மாட்டேங்குது. இந்த வடிவேலு ஒரு படத்துல ஓ வண்டி மட்டும் ஐம்பது கிலோமீட்டர் போகுது, ஏன் முப்பத்தஞ்சு இருந்து போகுதுன்னு சொல்றாரு இல்லையா, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நாமளும் அதே ஃபார்ம் ஃபில்அப் பண்ணியிருப்போம், எல்லாம் அதே இருக்கும். ஆனா நம்ம ஃபார்ம் மட்டும் ரிஜெக்ட் ஆயிரும், அவங்களுக்கு கடன் கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அந்த மாதிரி அரசாங்கத்துல எல்லாமே தடையா வந்துட்டு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னா சூரியனுடைய பன்னெண்டு, அதாவது ஒவ்வொரு பாவத்திலும் இருந்தா என்னென்ன விஷயங்களை தொடர்பு கொள்ளும் தான் இப்ப நம்ம சொல்லியிருக்கோம். இது ஒன்றும் முழுமையா நான் வந்து சொல்லலை. அதே மாதிரி இது வந்து அந்த சூரியன் எந்த பாவம் எது கூட தொடர்பு பெறுதோ அதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அது உங்களுக்கு இன்னும் போக போக பாவகாரங்களும் மற்ற கிரககாரங்களும் படிக்கும் பொழுது சில விஷயம் உங்களுக்கு நிறைய நிறைய புரியறதுக்கு ஆரம்பிக்கும். இது மேலோட்டமான கிரககாரங்கள், மேலோட்டமா இல்லை, இதுதான் நடக்கும். இருந்தாலும் எது எது கூட தொடர்பு பெறும்போது அதனுடைய பலன்கள் மாறுபடும். இதை வந்து தெளிவா நீங்க படிச்சு புரிஞ்சிட்டீங்களா பலன் சொல்றதுக்கு சுலபமா இருக்கும். நமச்சிவாய வாழ்க, அவனருளாலே அவன்தாள் வணங்கி. மேலும் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்களா, இந்த ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல உங்க ஜாதகத்தை முழு விவரத்தையும் அனுப்பிச்சுட்டீங்களா உங்களுக்கு நான் பலன் சொல்லுவேன். பலன் சொல்லுவேன். நமச்சிவாய வாழ்க, அவனருளாலே அவன்தாள் வணங்கி.